ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட உங்களோட ஒரு சின்ன ஒரு சத்தியத்தை வந்து பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் ஒரு பாரத்தை கொடுத்தாரு. ஒன்று சாமுவேல் அதில் வந்து பதினெட்டாவது அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பதாவது வசனத்தை நம்ம பார்க்கும்போது, அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறைமுறையாக பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாக இருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு பதினாயிரம் எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள், இன்னும் ராஜ்யம் மாத்திரம் இவனுக்கு குறைவாக இருக்கிறது என்று சொல்லி, அந்த நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய் மகாரமாய் பார்த்தான் அப்படின்னு வந்து நம்ம வாசிக்கிறோம். அதாவது இங்கே வந்து தாவீதுக்கோ பதினாயிரம் எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள் அப்படின்னு தா சவுல் வந்து மனசுக்குள்ளே அவன் வந்து சிந்திக்கும் போது தாவீது மேலே ஒரு கசப்பு, ஒரு பொறாமை, ஒரு எரிச்சல் வந்து அடையிறத வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இங்கே வந்து சவுல் வந்து சவுலு தான் ராஜா, தாவீது வந்து ஒரு சேனை தளபதியாக இருந்து இவ்வளோ பெரிய காரியத்தை செய்யும் போது அது ஏன் அப்படி செய்ய அவனால் பண்ண முடிஞ்சிச்சு, எதனால் சவுலை வந்து ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கலை, எல்லாமே அந்த சம்பவம் எல்லாமே நமக்கு தெரியும். அவன் வந்து ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி நடக்கலை, சாமுவேல் சொன்ன அந்த கட்டளையின்படி நடந்து கொள்ளலை, அதனால் அவனோட ராஜ்யத்தை ஆண்டவர் வந்து புறக்கணிச்சார் அப்படின்னு வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி ஆண்டவர் ஒரு மனுஷனை அவன் மேலே இருந்த அபிஷேகம், அவனுக்கு இருந்த பொறுப்பு ஆண்டவரே அவனு அவன் மேலே இருந்து விளக்கும் போது, எடுத்துக்கொள்ளும் போது, நாம் நம்மளோட திறமையினால் மறுபடியும் அந்த அதிகாரத்தை பெற்றுக்கலாம், மறுபடியும் அதே பதவிக்கு வந்துடலாம் அப்படின்னு நம்ம ஒருபோதும் எண்ணிடக்கூடாது. இங்கே அப்படி தான் சவுல் வந்து தன்னோட முயற்சினால் அவன் வந்து தாவீது அவன் சவுல் உயிரோடு இருந்த நாள் வரைக்கும் தாவீதுக்கு வந்து ஒரு சத்துருவாக இருந்தான் அப்படின்னு கூட வசனம் இருக்குது. அப்போ வந்து அவன் முடிஞ்ச அளவுக்கு போராடுறான். நான் மண் முன்னாடி இருந்த மாரி அதே பதவி, அதே மரியாதை, எல்லா மக்களும் என்னையே புகழணும், என்னையே சார்ந்திருக்கணும் அப்படின்னு சவுலுக்கு ஒரு பேராசை. ஆனால் தா ஆண்டவர் வந்து சவுலை வந்து தள்ளிட்டார், தாவீது தான் ராஜாவை தெரிந்து கொண்டுட்டார். இப்போ வந்து இதிலிருந்து நம்மளுக்கு அழகாக ஒரு சத்தியத்தை ஆண்டவர் வந்து நமக்கு காட்டி கொடுக்குறாரு. அப்போ நாம் ஒருபோதும் மற்றவங்க மேலே எரிச்சல் அடையக்கூடாது, மற்றவங்க மேலே பொறாமைப்பட்டுறக்கூடாது. நம்மள்ட்ட இருந்து ஆண்டவர் ஒரு அபிஷேகத்தை எடுத்துட்டாரு, அதை வந்து மற்றவங்களுக்கு நம்ம கண்ணு முன்னாடியே மற்றவங்களுக்கு அதை கொடுத்து உயர்த்துறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க தான் செய்யணும். ஆண்டவரே, நான் என்னை நம்பி அந்த பொறுப்பு கொடுத்தீங்க, என்னால் அதை செய்ய முடியாத போயிடுச்சு, பரவாயில்ல ஆண்டவரே, அந்த அந்த தவறை என்னால் நான் இப்போ உணர்ந்து உணர்ந்துக்கிட்டேன், நான் அதுக்காக மன்னிப்பு கேட்குறேன் ஆண்டவரே அப்படின்னு நாம் அந்தமாரி மன்றாட்டு மன்னிப்பின் ஜெபத்தை பண்ணிட்டு அமைதியாக இருந்துக்கணும்.
அவனை ஆண்டவர் உயர்த்துறாரா? நம்ம கண் முன்னாடியே அவனை உயர்த்தும் போது, நமக்கு முன்னாடி ஒருத்தன் இருக்கும் போது உயர்த்தும் போது அவனுக்காக நம்ம ஜெபிக்கணும். அதுதான் இயேசு வந்து நமக்கு கற்றுக் கொடுத்தாரு. இப்போ இந்த இடத்துல இயேசு இருந்தாரா என்ன பண்ணியிருப்பார்? தாவீது கொன்றது பதினாயிரம், சவுலு கொன்றது ஆயிரம் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுக்கும்போது சவுலுக்கு வந்து ஒரு எரிச்சல் வருது. இப்போ சவுல் இடத்துல இயேசுவை வச்சு பார்த்தா எப்படி இருக்கும்? அதை நான் உங்களுக்கு காட்டி கொடுக்கலான்னு விரும்புகிறேன். அப்போ சவுல் இடத்துல இயேசு இருந்தாரா என்ன சொல்லியிருப்பார்? அதுக்கு ஒரு வசனம் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். யோவான் பதினாலாவது அதிகாரம் அதில் பன்னெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான் அப்படின்னு வந்து நம்ம வாசிக்கிறோம். இதுதாங்க நம்ம இயேசு, இதுதான் நம்ம இயேசப்பா. அவர் தன்னை தாழ்த்திக்கிறாரு. நான் செஞ்சேன், அற்புதங்களை செஞ்சேன், மரித்து போனவங்களை உயிரோடு எழுப்பினேன், நிறையா வியாதி உள்ள மக்களை சுகப்படுத்தினேன். ஆனாலும் என்னை காட்டிலும் என்னை பின்பற்றுவீங்க, என்னை சார்ந்து இருக்கிறவங்க நான் செஞ்சதை விட அதிகமாக செய்வாங்க, என்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வாங்க அப்படின்னு இயேசு வந்து சொல்கிறாரு. இதுதாங்க ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தது. இதுதான் நம்ம இயேசப்பா நமக்கு சொல்லி கொடுக்கறது. அப்போ வந்து நம்ம மற்றவங்க மேலே பொறாமைப்படக்கூடாது, மற்றவங்க மேலே எரிச்சல் அடையக்கூடாது. இங்கே ஆண்டவர் என்ன சொல்லி கொடுத்துருக்கிறாரு, ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கிறாரு? மற்றவங்களை நேசிக்கணும், மற்றவங்களை மன்னிக்கணும். மற்றவங்களை ஆண்டவர் உயர்த்துறாரா அதை பார்த்து அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். எனக்கு ஏன் அந்த பதவி கிடைக்கல, எனக்கு ஏன் அந்த உயர்வு கிடைக்கல அப்படின்னு நம்ம சவுலு போல் பொறாமைப்பட்டுக்கிட்டும் எரிச்சல் பட்டுட்டு இருந்தால் அவன் வாழ்நாள் முழுவதும் துக்கமாகவே இருந்தான். அவன் மரித்து போகிற நாள் வரைக்கும் பிரச்சனையினாலையும் தூக்கம் இல்லாததினாலையும் மன மன நிம்மதி இல்லாதையும் அவன் வந்து இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. எனவே நம்ம இயேசுவை போல் நம்மளை தாழ்த்திக்குவோம். ஆண்டவர் நம்மளை கொண்டு செய்கிறத நம்மளை கொண்டு தான் செய்வார். ஆமேன். God bless you.